அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியில் தரமைந்து சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள ஒரு செயற்பாட்டினை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் காணொலியை நன்றாக அவதானித்தீர்களாக இருந்தால் இரண்டு குவளைகள், இரண்டு குவளைகளுக்குள்ளும் சுத்தமான நன்னீர் ஊற்றப்பட்டிருக்கின்றன. சிறிது நேரத்தின் பின் ஒரு குவளையினுள் உப்பினை கலந்து அந்நீரை உப்பு நீராக மாற்றுகின்றோம். தற்போது ஒரு குவளையினுள் சுத்தமான நீரும் மற்ற குவளையினுள் உப்பு நீராகவும் மாற்றப்பட்டிருக்கின்றது. ஒரு குவளைக்குள் உப்பு இடப்பட்டு அந்த குவளை நீரானது உப்பு நீராக மாற்றியிருக்கின்றோம். தற்போது நீங்கள் பார்க்கின்ற இரண்டு குவளைகளிலும் ஒரு குவளையில் சுத்தமான நீர் காணப்படுகின்றது, மற்ற குவளையில் உப்பு நீர் காணப்படுகின்றது. அதன் பின்னர் இரண்டு குவளைகளுக்குள்ளும் நல்ல முட்டையினை இட்டு பார்க்கின்றோம். இரண்டு குவளையினுள்ளும் நல்ல முட்டையினை இட்டு பார்க்கின்றோம். நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். சுத்தமான நீருக்குள் இடப்பட்ட முட்டை அமிழ்ந்து காணப்படுகின்றது. உப்பு நீரில் இடப்பட்ட முட்டை மிதந்து காணப்படுகின்றது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சுத்தமான நீருக்குள் இடப்பட்ட நல்ல முட்டையானது அமிழ்ந்து காணப்படுகின்றது. உப்பு நீருக்குள் இடப்பட்டிருக்கக்கூடிய முட்டையானது மிதந்து காணப்படுகின்றது. இதற்கான காரணம் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அடர்த்தி என்கின்ற ஒரு விடயம்தான். அதாவது சுத்தமான நீரில் நல்ல முட்டை அமிழ்ந்து போவதற்கும் உப்பு நீரில் நல்ல முட்டையானது மிதந்து இருப்பதற்குமான காரணம் என்னவென்றால், சுத்தமான நீரினுடைய அடர்த்தியை விட முட்டையினுடைய அடர்த்தி அதிகமாக இருப்பதனால் நல்ல நீரிலே, சுத்தமான நீரிலே நல்ல முட்டையானது அமிழ்ந்து காணப்படுகின்றது. சுத்தமான நீருக்குள்ளே உப்பினை கலந்து அந்நீரினுடைய அடர்த்தியை அதிகரித்த பின்னர் முட்டையினுடைய அடர்த்தியினை விட உப்பு நீரினுடைய அடர்த்தி அதிகமாக இருப்பதன் காரணமாக உப்பு நீரிலே நல்ல முட்டையானது மிதந்து காணப்படுகின்றது. சுத்தமான நீரில் நல்ல முட்டை அமிழ்வதற்கும் உப்பு நீரிலே நல்ல முட்டை மிதப்பதற்குமான காரணம் இதுவே ஆகும். இப்பரிசோதனை செயற்பாடு ரீதியாக செய்து பார்க்கின்ற போது மேலும் கூடுதலான தெளிவை எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.